வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ட்ரேட் விண்டோல வர போற முக்கியமான மூணு வீரர்களை தான் பார்க்க போறோம். மூணு வீரர்கள்ல முதல்ல இருக்கிறது நம்ம சஞ்சு சாம்சன், அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட், மூணாவதா தான் முக்கியமான ஆளு ஜெய்ஷ்வால். சஞ்சு சாம்சன் ஓகே, அவர் வந்துட்டு டிராவிட்டோட பிரச்சனை அப்படின்றதுனால சிஎஸ்கேக்கு வரதா ஒரு தகவல் வந்துச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் எல்எஸ்ஜில இருந்தாரு. அவரை இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து கேப்டனா போட்டாங்க. ஆனா அவர் சரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அதனால அவரை வந்துட்டு ரிலீஸ் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஜெய்ஷ்வால் என்னாச்சு அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வரும் இல்லையா? அதுக்கான பதில் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா ஜெய்ஷ்வால் பாத்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துக்கிட்ட எனக்கு கேப்டன் பதவி கொடுங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்திருக்காரா. தனக்கு கேப்டன் பதவி கிடைக்கல அப்படின்னா நான் அணியை விட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவர் அழுத்தம் கொடுத்துட்டு வரதாகவும், அதனால சஞ்சு சாம்சனை ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகம் கைவிட்டுட்டதாகவும் சமூக வலைதளங்கள்ல பேச்சு வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் சஞ்சு சாம்சனுக்கு சிறப்பா அமையல. இந்த வருஷம் சில போட்டிகளை அவர் காயத்தோட தான் விளையாடினாரு. சில போட்டியில காயம் காரணமா விளையாட முடியாத நிலைக்கும் அவர் தள்ளப்பட்டாரு. இந்த நிலையில அவர் ஒன்பது போட்டிகள்ல விளையாடி இருநூத்தி எண்பத்தஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பதா இருந்துச்சு. ஒரே ஒரு அரை சதம் மட்டும் அடிச்சிருந்தாரு. அதோட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இந்த வருஷம் நாலு வெற்றியை மட்டும்தான் பெற்று புள்ளிப்பட்டியல்ல ஒன்பதாவது இடத்தையும் பிடிச்சிருந்தாங்க. இந்த தொடரோட இடையே ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையில விரிசல் விழுந்துருந்தா பரவலா பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி ராகுல் டிராவிட்டுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் இடையில ஏதோ ஒரு கருத்து மோதல் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருந்துச்சு. ஜெய்ஷ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் இடையே கேப்டன் பதவிக்கான போட்டி நடந்து வரதாகவும் தகவல் வெளியா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல சஞ்சு சாம்சன் விளையாடாத போட்டிகள்லையும் அவர் இம்பாக்ட் வீரரா விளையாடிய போட்டிகள்லையும் ரியான் பராக் தான் கேப்டனா செயல்பட்டாரு. இந்த நிலையில ஜெய்ஷ்வால் கேப்டன் பதவிக்காக முட்டி மோதி வரதா தகவல் வெளியாகி இருக்கு. அது ரொம்பவே வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஜெய்ஷ்வால் இப்படின்னு மும்முனை போட்டியா இது மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது. அதனால ஜெய்ஷ்வாலையுமே அந்த அணி ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி ஜெய்ஷ்வால் வெளியே வந்தாரு அப்படின்னா ஆர்சிபி அணி அவரை தூக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெய்ஷ்வால் ஒரு இந்திய வீரர். இப்போதைக்கு ஜெய்ஷ்வால் டெஸ்ட்ல மட்டும் தான் ஆடிட்டு இருக்காரு. ஓடிஐ டி டுவெண்ட்டில அந்த அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் டெஸ்ட்ல ரொம்பவே சிறப்பா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால அவரை வாங்குறதுக்கு ஆர்சிபி ரொம்பவே முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி ரிஷப் பண்டையும் பாத்தீங்க அப்படின்னா எல்எஸ்ஜி கண்டிப்பா வெளியேற்றிடுவாங்க. ஏன்னா இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு அவரை வாங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கான பெர்ஃபார்மன்ஸை கண்டிப்பா அவர் கொடுக்கல அப்படின்றப்போ கண்டிப்பா அவரை வெளியே அனுப்பி தானே ஆகணும். ரிஷப் பண்டோட சேர்த்து இன்னும் இரண்டு வீரர்களை வெளியே அனுப்புனாங்க அப்படின்னாவே அவங்க கையில முப்பது கோடி கிட்ட இருக்கும். அதை வச்சு அவங்க ஏலத்துல நல்ல பிளேயர்களை வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வரது உறுதியாயிருச்சு. dhoni க்கு அப்புறம் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் தேவை அப்படின்றதுனால சிஎஸ்கே கண்டிப்பா சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுவாங்க. கூடவே கே கே ஆரும் போட்டி போடுறாங்க. சஞ்சு சாம்சன் இப்ப கே கே ஆருக்கு போவாரா இல்ல சிஎஸ்கேக்கு போவாரா அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆனா மெஜாரிட்டி சிஎஸ்கேக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்துட்டு இருக்கு. பாப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்குது அப்படின்றத பத்தி. நன்றி, வணக்கம்.